ஒரு சிறிய கதை. ஒரு ஆற்றின் கரை அருகே ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரத்தில் சிட்டுக்குருவி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது அந்த மரத்தில் கூடு கட்டி முட்டைகள் இட்டு குஞ்சுகள் பொரித்து இருந்தது. தன் குஞ்சுகளை பாசமாக பராமரித்து வந்தது. ஒரு நாள் பலத்த காற்றுடன் மழை வேகமாக பெய்தது. இதனால் ஆற்றிலும் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. சிட்டுக்குருவியின் கூடு சேதமடையத் தொடங்கியது. குஞ்சுகளுக்கு பயம் கவ்விக்கொண்டது. அம்மா, இப்போ என்னம்மா செய்யறது? நாங்களெல்லாம் கீழே ஓடும் ஆற்றில் விழுந்து விடுவோமா? எங்களுக்கு பறக்கக்கூட தெரியாதே. இப்படி மழை பெய்கிறதே. அம்மா, நீ எங்கேயாவது போய்விடுமா? உன்னால் பறக்க முடியும். எங்களை பற்றி கவலைப்படாதே. நீ நினைத்தால் மேலும் முட்டைகளிட்டு குஞ்சு பொரித்து கொள்ளலாம். இந்த மழையில் எங்களை தூக்கி கொண்டு உன்னால் பறக்க முடியாது. எங்களை கடவுள் காப்பாற்றுவார் என்றன சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவிக்கு அழுகையே வந்துவிட்டது. குழந்தைகளின் பேச்சு அவளது நெஞ்சை கரைத்து விட்டது. எவ்வளவு அறிவாய் பேசுதுங்க என் குஞ்சுகள். இவைகளையா விட்டுவிட முடியும்? கண்ணீர் முட்டியது. கடவுளை பிரார்த்தனை செய்தது. இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, கண்மணிகளா, அப்படி சொல்லாதீங்க. நம்ம கிட்டே தன்னம்பிக்கை இருக்கிறது. எந்த தடங்கள் வந்தாலும் சமாளிப்போம். கவலைப்படாதீங்க என்றது தாய் பறவை சிட்டுக்குருவி. நன்றி, வணக்கம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.